தொடர் விடுமுறை காரணமாக கொடைக்கானலில் சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். நகரின் பிரதான சாலைகளில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதால் பயணிகளின் வாகனங்கள் பல கிலோமீட்டர் தூரம் நிற்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. மலைகளின் இளவரசியான கொடைக்கானலில் கோடை சீசன் களைகட்டத் தொடங்கியுள்ளது. சுட்டெரிக்கும் வெயிலை தணித்துக் கொள்ள உள்ளூர் வெளியூர்களிலிருந்து ஏராளமான பயணிகள் கொடைக்கானலுக்கு படையெடுத்து வருகின்றனர். ரம்ஜான் பண்டிகையுடன் தொடர் விடுமுறை என்பதால் வழக்கத்தை விட பயணிகளின் வருகை மேலும் அதிகரித்துள்ளது. அங்குள்ள பிரையண்ட் பூங்கா, குணா குகை, பைன்மரக்காடுகள் உள்ளிட்ட இடங்களை பயணிகள் ஆர்வத்துடன் கண்டு ரசித்தனர். ஒரே நேரத்தில் ஏராளமானோர் குவிந்ததால் கொடைக்கானல் நகரின் முக்கிய சாலைகளில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதனால் வாகனங்களில் பல கிலோமீட்டர் தூரம் நிற்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது.
இங்கே சம்மர் ஹாலிடேஸ்க்காக வந்திருக்கோம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா சில இடங்கள் வந்து சுற்றி பார்த்தோம். மன்னவனூர், கூக்கால் லேக்கு இங்கெல்லாம் பார்த்தோம். மழை பெஞ்சது, கிளைமேட்லாம் நல்லாயிருக்கு. பட் டிராஃபிக் தான் வந்து அதிகமாக இருக்குது. இதுக்கு வந்து கவர்மெண்ட் ஏதாவது ஸ்டெப் எடுத்து ரெக்கவரி பண்ணணும். Because of இங்கே நிறைய கூட்டமாக இருக்குது. சம்மர் ஹாலிடேஸ் அப்படிங்கிறதுனால நிறைய கூட்டமாக இருக்குது. இதை வந்து கவர்மெண்ட் வந்து கொஞ்சம் ஸ்டெப் எடுத்து கிளியர் பண்ணி கொடுக்கணுமா கேட்குறோம்.
நல்ல கிளைமேட்டு. குணா குகை, பில்லர் ராக்கு எல்லாம் சுற்றி பார்த்துட்டோம். டிராஃபிக் ஒன்று தான் இங்கே பிரச்சனையாக இருக்குது. பெருமாள் மலையிலேருந்து பார்த்தீங்கன்னா சரியான டிராஃபிக்கு. ஒவ்வொரு இடத்துக்கும் போகவே முடியல. இன்ச்சு பை இன்ச்சு வரோம். ஒரு இடத்துக்கு போகணுனாலே ரெண்டு மணி நேரம் ஆகுது. இதுக்கே பெட்ரோலுக்கே ரொம்ப இதாகிடுது, வண்டி ரொம்ப இதாகுது. அதை மட்டும் அரசு கொஞ்சம் நடவடிக்கை எடுத்துச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
கோடை சீசன் என்பதால் வரும் காலங்களில் பயணிகளின் வருகை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்பதால் உரிய அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. மேலும் கொடைக்கானலில் வாகன நெரிசலை குறைப்பதற்குரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் சுற்றுலா பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.